ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இனி ஆசிரியர் ஆவது ரொம்ப ஈஸி. TET தேர்வு மதிப்பெண்ணில் அதிரடி மாற்றம். குட் நியூஸ் சொன்ன தமிழக அரசு என்னங்கிறத இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TET எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தேர்ச்சி மதிப்பெண்கள் தற்போது குறைக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் ஆசிரியர் தகுதி தேர்வில் சுலபமாக தேர்ச்சி பெற முடியும். டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது தமிழ்நாட்டில் பள்ளி ஆசிரியராக வேலை பெற விரும்புவோர் எழுத வேண்டிய அரசு தேர்வு. இதில் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கான மதிப்பெண் அளவீடு தற்போது குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மதிப்பெண்கள் இடஒதுக்கீடு அடிப்படையில் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மொத்த மதிப்பெண் 150. இதில் முன்னேறிய சமூகத்தினர், பிற்படுத்தப்பட்டோர் பிசி, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசி, சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய சமூகங்கள், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் என ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் குறிப்பிட்ட மதிப்பெண் அளவீடு இருக்கிறது. அந்த அளவுக்கு மதிப்பெண் எடுத்தால்தான் அவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். அதன்படி பொது பிரிவினர் 90, அதாவது 60% மார்க் எடுக்க வேண்டும். முன்னரும் இதே அளவுதான் இருந்தது அவங்களுக்கு. மற்ற பிரிவினரை பொறுத்தவரை பிற்படுத்தப்பட்டோர் பிசி, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசி, சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய சமூகங்கள் மொத்த மதிப்பெண்ணில் குறைந்தது 75 மார்க்ஸ், அதாவது 50% எடுக்க வேண்டும். முன்பு வந்து 82.5 மார்க் வந்து எடுக்க வேண்டும் என்கிற நிலை வந்து இருந்தது. அதே போல் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களை பொறுத்தவரை 60 மதிப்பெண், அதாவது 40% எடுத்தால் போதுமானது. அவர் தேர்ச்சி பெற்றவராக கருதப்படுவார். இதற்கு முன்னர் 67.5 மார்க் எடுக்க வேண்டும் என்கிற நிலை வந்து இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் சுமார் 15,000 ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்கின்றன. அதே போல் கடந்த 2013 2022 வரை TET தேர்வு எழுதி சுமார் 2 லட்சம் ஆசிரியர்கள் அரசு பணிக்காக காத்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து ஆசிரியர்களுக்காண்டி TET எழுதி காத்திருக்கிறவங்க மறுபடியும் எழுதலாம். அது மாதிரி புதுசாக எழுத போகிறவங்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்டுகளை, உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.